வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் Structure with Array variable பார்க்க போகிறோம். எங்கள் எம்ப்ளாயி அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நேம், ஜெண்டர், ஏஜ், சேலரி அப்படின்ற அதோட மெம்பர்ஸ் இருக்குது. இங்கே இஎம்பி அப்படின்றது இந்த ஸ்ட்ரக்சருக்கான வேரியபிள். கீழே இந்த மெம்பர்ஸுக்கு இன்புட் வாங்கியிருக்கேன் ஸ்கேன்எஃப் யூஸ் பண்ணி. அடுத்து இது டிஸ்பிளே பண்ணுறதுக்கு பிரிண்ட்எஃப் யூஸ் பண்ணி டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இதை நம்ம ரன் பண்ணி பார்க்குறப்ப இங்கே என்ன கேட்குது, என்டர் எம்ப்ளாயி டீட்டெயில் அப்படின்னு கேட்குது. நான் என்ன கொடுக்குறேன், நேமுக்கு மதன், ஜெண்டருக்கு மேல், ஏஜுக்கு twenty three and salary forty five thousand enter கொடுக்குறேன். எம்ப்ளாயி டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சேம் நான் என்ன இன்புட் கொடுத்தனோ அதோட டிஸ்பிளே கீழே ஷோ பண்ணுது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இந்த எம்ப்ளாயி இஎம்பி அப்படின்றது நம்ம நார்மல் வேரியபிள். இதை நான் அரே வேரியபிளாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு எம்ப்ளாயி த்ரீ அப்படின்ட்டு அரே வேரியபிள் இங்கே டிக்ளேர் பண்ணுறேன். இங்கே த்ரீ என்ன மீன் பண்ணுதுன்னா என்னால் த்ரீ செட் ஆஃப் வேல்யூஸ் கொடுக்க முடியும் அப்படின்றத மீன் பண்ணுது. ஃபஸ்ட்டு வேல்யூ நான் இன்புட் வாங்குறதுக்கு இங்கே முன்னாடி வந்து இஎம்பி டாட் நேம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். அரே அப்படின்றதுனால ஃபஸ்ட் வேல்யூ அப்படின்றதுனால இஎம்பி ஜீரோ அப்படின்னு நான் கொடுக்க போகிறேன். இது செகண்ட் வேல்யூனா இஎம்பி ஒன்று, தேர்ட் வேல்யூனா இஎம்பி டூ அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே எல்லா இடத்துலையும் இஎம்பியாக இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் இஎம்பி ஜீரோ அப்படின்னு நான் மாற்ற போகிறேன். ஓகே, கீழே டிஸ்பிளேயில் இது சேம் திங் தான். ஃபைன். இப்போ நான் ரன் பண்ணுறேன். அதே மாதிரி என்கிட்ட எம்ப்ளாயி டீட்டெயில் கேட்குது. Madan, male, twenty three, forty five thousand, enter. Okay, so same output. இப்போ செகண்டு இது ஃபஸ்ட் வேல்யூக்கு நான் ஸ்கேன் பண்ணிட்டேன், அதுக்கான டீட்டெயில் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இது செகண்டுக்குன்னா நான் சொன்ன மாதிரி இஎம்பி ஒன்று, இஎம்பி டூ இதே அப்படியே ஒரு காப்பி, திருப்பி சேம் காப்பி, இங்கே ஜீரோக்கு பதிலாக ஒன்றுன்னு மாற்றணும், அவ்வளோதான். பட் எனக்கு த்ரீ வேல்யூஸுங்கிறதுக்கு பதிலாக இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் வேல்யூஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் காப்பி பண்ணி காப்பி பண்ணி போட முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இதை ஃபார் லூப்பை யூஸ் பண்ணி இன்புட் வாங்குறேன் அண்ட் அவுட்புட் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன். இன்ட்டு ஐ அப்படின்ற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். For I is equal zero, I less than three. இங்கே எம்ப்ளாயி த்ரீ டிக்ளேர் பண்ணியிருக்கிறதுனால இங்கே த்ரீ கொடுத்துருக்கேன். I plus plus open bracket and close bracket. இங்கே ஜீரோக்கு பதிலாக என்ன கொடுக்க போகிறோம்? கண்டிப்பாக ஐ கொடுக்க போகிறோம். ஏன்னா ஐ ஜீரோலேருந்து டூ வரைக்கும் வேரி ஆகும். I and again I. Same thing தான் டிஸ்பிளேலையும். For I is equal zero, I less than three, I plus plus. இங்கே ஓப்பன் bracket and இங்கே க்ளோஸ் bracket. இங்கே ஜீரோக்கு பதிலாக ஐ. ஓகே, ரொம்ப சிம்பிள். இங்கே ஸ்ட்ரக்சருக்கு அரே வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். எனக்கு த்ரீ செட் ஆஃப் வேல்யூஸ் வேணுங்கிறதுனால இஎம்பி த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே ஃபார் லூப்பு ஐ ஜீரோலேருந்து த்ரீ வரைக்கும், ஸோ டூ வரைக்கும் வேரி ஆகிறதுக்காக இங்கே ஐ லெஸ் தென் த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே இஎம்பி ஜீரோ ஒன் டூ அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து வேல்யூஸ் வாங்கும். இங்கே அதே மாதிரி ஜீரோ ஒன் டூ அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த வேல்யூஸை ஷோ பண்ணும். இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். ஃபஸ்ட் வேல்யூ கொடுக்குறேன். Madan male twenty three forty five thousand. First value முடிஞ்சிச்சு. செகண்ட் வேல்யூ கேட்குது. ஸோ இங்கே வந்துட்டு Guna male twenty four thirty five thousand and third value Deepa female twenty two salary twenty five thousand. Okay, so இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் மதன், அடுத்து குணா, அடுத்து தீபா. ஸோ சேம் நான் மேலே என்ன கொடுத்தனோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே பிரிண்ட் ஆகுது. ஓகே.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.